சென்னையில் அடுக்குமாடி வீடுகள் வாங்க வேண்டுமா? பிரதான பகுதிகளான அண்ணா நகர், வடபழனி, அம்பத்தூர் ஓரகடம், ராம்நகர் மற்றும் பசும்பொன் நகர் பகுதிகளில் மிக நேர்த்தியாக வாஸ்து முறைப்படி தரமான மூலப்பொருட்களை வைத்து கட்டிக்கொண்டிருக்கும் கைராசியான ஸ்தாபனம். அணுகவும் கீழச்சிவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களின் Murugan builders, civil contractor and plot promoters.
கதை சொல்ல போறேன். கிருபானந்த வாரியார் சுவாமி முருகனோடு வாழ்ந்தவர். 1906 பிறந்து 1993 87 வயசுல மறைஞ்சவர். தினம் பூஜை முருகன். அவர் பூஜை பண்ற முருகன் தோல்ல கிளி இருக்கும். கிளி என்ன? அருணகிரி. நம்ம ஜெயராஜையா காலையில சொன்னார், அவர் கிளியா நான் பூனை. ஞாபகம் வருதா? காட்டு பூனை. அவரை பாருங்க, அவரை பாருங்க. அதென்ன நீங்க சும்மா பூனைங்கிறீங்க, காட்டு பூனைங்கிறார். கிளி அருணகிரி ஒருத்தர்ல வைக்கணும். முருகன் தோல்ல என்ன இருக்கு? கிளி இருக்கு. சரி, இப்ப நான் சொல்ல வந்த கதை, முருகப்பெருமானுக்கு பக்கத்துல எவ்வளவுக்கு போறோமோ அவ்வளவுக்கு அவன் நமக்கு பக்கத்துல சீக்கிரம் வருவான். கிருபானந்த வாரியார் சுவாமி பூஜை பண்றார். முருகன் தோல்ல கிளி இருக்கு. பல நாட்கள் பூஜை பண்ணார். ஒரு சொற்பொழிவுக்கு கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி அமைப்பு வந்துட்டார். காலையில ரயில்ல வந்து இறங்குறார். வரவேற்கிறதுக்கு எல்லாரும் போனாங்க. வரவேற்பு முடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு வீட்டுல தங்க வச்சாங்க. அந்த வீட்டுக்காரனுக்கு புண்ணியம். உட்கார்ந்து பூஜை பண்றார். சாகுற வரைக்கும் பூஜை. இறக்குற அன்னைக்கு கூட காலையில பூஜை பண்ணிட்டு லண்டன்ல இருந்து புறப்படுறார். 1993 இறக்குறார். பூஜை காலையில பூஜை அந்த வீட்டுல முடிச்சார். 10 மணிக்கு சொற்பொழிவு வந்து மேடையில் உட்காந்துட்டார். நல்ல கூட்டம். பேசிக்கிட்டே இருந்தாரா, இந்த கையை எப்படி நீட்டினார். விரல்ல போட்டிருந்த வைர மோதிரத்தை காணோம்.
சாமி கையில வைர மோதிரம், பெரிய கல்லு, ஒரு கல்லு 1.5 கேரட்டு. மதிப்பென்ன யோசிச்சு பாருங்க. ஒரு கல்லு 1.5 கேரட்டு, பல பல பலன்னு இருக்கும், பளிச்சுன்னு. கோயிலூர் ஆண்டவர் கையில ஒரு வைர மோதிரம் போட்டிருந்தார். முத்துராமலிங்க ஞான தேசிகர் போட்டுக்கிட்டு திருவண்ணாமலைக்கு போனார். ஈசான்ய ஞான தேசிகரோட பேசிட்டு இருக்கார். அப்போ அங்கே இருந்து ஒரு உடையார் வந்துட்டார். இந்த உடையார் ஈசான்ய ஞான தேசிகருக்கு பழக்கம். வந்தவர் தேசிகரையும் பார்த்தார், முத்துராமலிங்க ஞான தேசிகரையும் பார்த்தார். இவர் முகப்பிரகாசத்தை விட கையில போட்டிருந்த மோதிர பிரகாசம் நல்லாவே இருந்துச்சு. பளபளன்னு இருக்கிற மோதிரம் யாரு போட்டிருக்கா? கோவிலூர் ஆண்டவர், பரம்பரை சொத்து கையில பார்த்துக்கிட்டே இருந்தாரா? ஆண்டவர் கவனிச்சுட்டார். என்ன இல்ல, மோதிர பிரகாசம் நல்லாவே இருக்கு. ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? கலட்டி கொடுத்துட்டு பிரகாசம் அங்கே இருக்கட்டும். அதுதான் சன்னியாசி. நம்மள அந்த கலட்டி கொடுப்போமா? அவன் போட்டிருந்தா கலட்டி வாங்கிக்கிடுவோம். மறக்காதீங்க. அது மாதிரி வாரியார் சாமி கையில ஒரு வைர மோதிரம் போட்டிருந்தார். இப்ப பேசுற பொழுது இப்படின்னாரா, இந்த விரல ஆட்டினாரா, ஐயோ மோதிரத்தை காணோம், எங்கேயோ விழுந்துருச்சு. எங்க சொற்பொழிவு பண்ற போது சாரி என் மோதிரத்தை காணோம், நான் தேடி எடுத்துக்கிட்டு வரேன், அது வரைக்கும் எந்திரிச்சு போகாம உட்கார்ந்து இருங்க சொல்ல முடியுமா? பார்த்தார், முகம் மாறிச்சு. கெட்டிக்காரர் முகத்தை மாத்தினார், முருகான்னு ஆரம்பிச்சிட்டார். முன்னால இந்த ஐயா மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தார், எந்திரிச்சு போயிட்டார். வாரியார் சாமிக்கு ஒண்ணும் யாரோ ஒருத்தர் உட்கார்ந்தவர் எந்திரிச்சு போறார். 10:30 மணிக்கு ஆரம்பிச்ச சொற்பொழிவு 12:30 1 மணிக்கு முடிக்கிறார். முடிக்கிறாரா? இந்த எந்திரிச்சு போனவர் வந்து உட்கார்ந்தார். முடிக்கிறார். அவர் வந்தார், சாமி இந்தாங்க உங்க மோதிரம். ஒண்ணும் புரியல. ஏய்யா என் மோதிரம் காணாம போனது உனக்கு எப்படி தெரியும்? என்னங்க அவரு கெட்டிக்காரர். என்னைக்கும் மேடையில பேசுறவனை விட கீழே இருக்கவங்க பல பேர் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அத மேடையில பேசுறவன் புரிஞ்சுக்கணும். நான் தான் பெரிய ஆளுன்னு நினைக்கப்படாது. புரியுதா? அவரு கெட்டிக்காரர். என்னையா உனக்கு எப்படி? சாமி காலையில நீங்க ரயில விட்டு இறங்குற போது நானும் வந்திருந்தேன்.
உங்களை வரவேற்கிற பொழுது நான் முன்னால நின்னேன், கையில வைர மோதிரத்தை பார்த்தேன். ஆகா மோதிர பிரகாசம் நல்லா இருக்கேன்னு நினைச்சேன். இப்ப நீங்க சொற்பொழிவு பண்ற பொழுது இந்த கையை காமிச்சீங்களா, மோதிரத்தை காணமா, உங்க முகம் மாறுனுச்சா கண்டுபிடிச்சிட்டேன். அப்ப மோதிரம் என்னாச்சு? தொலைஞ்சு போச்சு. எங்கடா போயிருக்கும்? எந்திரிச்சேன். நீங்க ஒரு வீட்டுல தங்குனீங்கல்ல, குளிச்சுட்டு பூஜை பண்ணீங்கல்ல, அந்த வீட்டுக்கு ஓடுனேன். சாமி பூஜை பண்ண எங்க கிடக்கு? இந்த பூவெல்லாம் அந்த கிடக்கு. பூவுக்குள்ள கையை விட்டு தொழாமனே மோதிரத்தை காணும். சரி, அபிஷேகம் பண்ண தீர்த்தம் எங்க இருக்கு? இந்த இருக்கு. அபிஷேக தீர்த்தத்துக்குள்ள கையை விட்டேன், அங்கேயும் காணும். இந்த குப்பையெல்லாம் எங்கே கொட்டி இருக்கு? இந்த மொத்தமா கொட்டி இருக்கு. அதுல கொஞ்சம் பூ கிடக்கு. உள்ள கையை விட்டேன், மோதிரம் இருந்துச்சு. இந்தாங்க சாமி. இருங்க, கையை அதுக்குள்ள தட்டப்படாத. இவர் கேட்டாரு, ஐயா உங்க பேர் என்ன? சுப்பிரமணியன். ஏன் வேற பேரை சொல்லி இருக்க கூடாது? நீ எங்க என்ன கூப்பிடுறியோ அங்கே நான் வருவேன். என் பெயர் சுப்பிரமணியம். சுருதி முடிமோனஞ்சொல் சிற்பரமஞான சிவ. அருணகிரி வாக்கு கடைசி என்ன தெரியுமா? பழனி மலை மேல் நின்ற சுப்பிரமணியா அமரர் பெருமாளே. பழனி மலை மேல் நின்ற சுப்பிரமணியா அமரர் பெருமாளே. இப்ப சொல்லுங்க, முருகன் கூப்பிட்டா வருவானா மாட்டானா? சரி, அடுத்த கேள்வி ஒண்ணு கேட்கிறேன்.